என்னென்ன பலன் கிடைக்கும்? விநாயகருக்கு பிடித்தது தேங்காய் எண்ணெய், அம்பாளுக்கு நல்லெண்ணெய், முருகனுக்கு நல்லெண்ணெய், சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெய். சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெய் எல்லா தெய்வத்துக்கும் உகந்தது. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றினா எல்லா வளமும் கிடைக்கும். எல்லா எண்ணெயிலும் ஏற்றலாம், ஒரு எண்ணெயில ஏற்றக்கூடாது. கொஞ்சம் விலையில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பாமாயில மட்டும் விளக்கு ஏற்றிடாதீங்க. ஏன்னா அதான ரேஷன் கடையில் விலை கம்மியாக கொடுக்குறாங்க ஒரு லிட்டரு. அதனால் அதை வைத்து விநாயகருக்கு விளக்கேற்றினா வந்து பலனு கிடைக்காது. பாமாயில், கல்லெண்ணெய் இதெல்லாம் விளக்கேற்றினா வந்து கடன் அதிகரிக்கும். கடன் வந்து தீராது. வாங்கியிருக்கிற கடன் அதுக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டிக்கு மேலே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக போட்டு இன்னும் பெரிய மலையாகிடும். அதனால் எந்த எண்ணெயை தீபம், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், விளக்கு எண்ணெய், அதற்கு பிறகு இலுப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய் சிவனுக்கு உகந்தது. அதுக்கப்புறம் எல்லா எண்ணெயும் கலந்த வேப்ப எண்ணெயில கூட விளக்கேற்றலாம், வேப்ப எண்ணெயில கூட விளக்கேற்றலாம். அப்போ எல்லா எண்ணெயும் கலந்து ஒன்றா விற்கிறாங்களே, அது என்ன எண்ணெய், அதில் ஏற்றலாமான்னா அது எல்லா எண்ணெயும் கலந்தது இல்லை, மீந்த எண்ணெயெல்லாம் ஒன்றா சேர்த்து டபுள் டப்பாவில் போட்டு அடைக்கிறாங்க. அதனால் அப்படி கலந்து வந்து ஏற்றக்கூடாது. அப்படி கலந்து ஏற்றினால் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன். நம்ம அஞ்சு பேரும் ஒன்றா சேர்த்து ஒரு அறையில் அடிச்சு அடிச்சு வச்சுட்டா ஒரு அரை மணி நேரம் அமைதியாக இருப்போம். அரை மணி நேரத்துக்கு பிறகுன்னா அவன் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் முடியை பிடிச்சின்னு செவுத்துல இடிப்போம், கதவு விடுவோம். அது மாதிரி ஒவ்வொரு எண்ணெய்க்கு ஒவ்வொரு வகையான குணம் உண்டு. அதாவது தனியாக அகல்ல போட்டு ஐந்து தீபமாக பஞ்ச தீப எண்ணெயாக ஏற்றலாமே தவிர ஐந்து வகையான எண்ணெயாக வைத்து தனித்தனியாக தான் ஏற்றணுமே தவிர ஒன்றா கலந்து ஏற்றக்கூடாது. ஏன்னா இது வந்து யாரோ ஒருத்தர் செய்ததுனால அதை பார்த்து அதை பலன் பெறும் என்று எல்லாரும் அதை செய்யறாங்க. ஒன்னா சேர்த்து ஏற்ற ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு குணம் உண்டு. நல்லெண்ணெய் ஏற்றி பாருங்க, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நல்லெண்ணெய்ங்க எல்லா எண்ணெயும் ஏற்றிட்டு நல்லெண்ணெயில தீபம், சுத்தமான நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி பாருங்க, அந்த தீபம் வந்து ஆடாம அசையாம குளிர் அப்படியே அமைதியா நிற்க எரியும். அதே போல விளக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் தூய்மையான ஆமணக்கு எண்ணெயில ஏற்றினாலும் ஆடாமல் அசையாமல் தீபமானது நீங்க எவ்வளவு நேரம் ஏற்றி வைத்தாலும் மற்ற எண்ணெய் சீக்கிரம் தீர்ந்துரும். விளக்கெண்ணெயில ஏற்றுகிற விளக்கு இந்த எண்ணெயெல்லாம் ரெண்டு மணி நேரம் எரியுதுன்னா அது அஞ்சு மணி நேரம் வரைக்கும் எரிஞ்சுட்டு இருக்கும். அதனால விசேஷ நாளெல்லாம் எப்போ தீபம் அப்படியே எரிஞ்சே இருக்கணும், இருக்க வேண்டும் என்று விளக்கு எண்ணெயை பயன்படுத்துவார்கள். அந்தந்த எண்ணெயே ஐந்து எண்ணெயில தீபம் ஏற்றணுமா தனித்தனியா ஐந்து அகல்ல ஊற்றி வைத்து ஏற்றுங்க கோயில்ல. எல்லாத்தையும் கலந்து ஏற்றினால் அது முழு பலனை தராது. அது கடையில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வாங்கின்னு வரக்கூடாது. நாம வாங்கின்னு வந்து தனித்தனியாக வேப்ப எண்ணெய் தனியாக வைக்குது, எல்லா எண்ணெயும் தனித்தனியாக வாங்கின்னு வந்து அதை தனித்தனியாக தீபம் ஏற்றலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு பாமாயில் கல்லெண்ணெயில எப்பவும் தீபம் ஏற்றாதீங்க. வேணா பாமாயில வர விருந்தாளிக்கு போண்டாவும் வடையும் சுட்டு போடுங்க, சாப்பிட்டு போய் அவன் பித்தத்துக்கு சீரக்காசை வச்சு குடிச்சுக்கிட்டோம்.
அதனால வந்து பாமாயில்ல சுவாமிக்கு தீபம். ஏன்னா நாம ஏற்றுகிற அந்த எண்ணெய் தீபத்தினுடைய வாசனை வந்து இறைவனுக்கு போய் அர்ப்பணமாகணும் தான் நல்ல எண்ணெயில தீபம் ஏன் தெரியுமா போடுறோம்? அந்த எண்ணெயினுடைய வாசனை அந்த தீபத்தின் வழியாக நம்முடைய குறைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியதாக திகழ்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு, அதனால பாமாயில் கண்ணெண்ணெய் ஏற்றினால் கடன் அதிகமாகும். விநாயகருக்கு பிடித்தது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தீபம் போடுங்க, கற்பூர ஆரத்தி காட்டுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி கற்பூரம் கூட அந்த பிள்ளை கற்பூரம் வாங்காதீங்க, அது மெழுகு தூய்மையான கற்பூரம் அப்படியே கட்டியாக இருக்குது பாருங்க, கால் கிலோ. அதை வாங்கி வந்து சின்ன சின்ன அது வாசனை பாருங்க, இது வாசனை, இது வாசனையே வராது. கற்பூரம்னா அதை எடுக்கும்போதே கம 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 கமன்னு வரணும். கற்பூர வாச வா வாசனை தான் இறைவனுக்கு, கற்பூர வாசனை தான் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக.